கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். காலையில் எழுந்தவுடன் நாம் செய்ய வேண்டிய ஜெபத்தை குறித்து இப்பொழுது பார்க்க போகிறோம். காலையில் உங்க படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் உங்க கால் தரையில படுவதற்கு முன்பாக அந்த படுக்கையிலே அமர்ந்து ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் முதல் வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அந்த படுக்கையிலே அமர்ந்து, ஆண்டவரே, ரோமர் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்தின்படி என்னுடைய சரீரத்தை ஜீவ பலியாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என் கைகளை உம்முடைய சித்தம் செய்ய ஒப்பு கொடுக்கிறேன். என் கால்களை நீங்க விரும்புகிற இடத்திற்கு போக ஒப்பு கொடுக்கிறேன். என் கண்களை, என் செவிகளை, என் நாவை உம்முடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளிலே நான் செய்ய தீர்மானித்திருக்கிற காரியங்கள் அநேகம் உண்டு. ஆனாலும் உலகத் தோற்றத்திற்கு முன்பாகவே, என்னை படைப்பதற்கு முன்பாகவே இந்த நாளிலே நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்க தீர்மானித்திருக்கிறீங்களோ அதையே செய்யும்படி என்னை ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நீங்க விரும்புகிறதை, நீங்க தீர்மானித்திருக்கிறதை, நீங்க எனக்கு ஆயத்தம் பண்ணிருக்கிறதையே நான் இந்த நாளிலே செய்ய வேண்டும் தகப்பனே. என்னை உமக்கு ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாள் முழுக்க நீர் என்னோடு கூட இருக்கிறதை, உம்முடைய பிரசன்னம் என்னை மூடி இருக்கிறதை நான் உணர உதவி செய்யுங்கப்பா. நான் உணர உதவி செய்யுங்க. நீங்க என்னோடு கூட நடந்து வருகிறதை, நீர் எனக்குள்ள வாசம் பண்ணுகிறதை, நீர் என்னோடு கூட பேசுகிறதை, நீர் என்னை உணர்த்துகிறதை, நீர் எனக்கு ஆலோசனை கொடுக்கிறதை, நீர் என்னை கண்டிக்கிறதை, நீர் என்னை எச்சரிக்கிறதை, நீர் என்னை தேற்றுகிறதை, நீர் என்னோடு கூட பேசுகிறதை நான் உணரும்படியான இருதயத்தை எனக்கு தாங்கப்பா. ஆண்டவரே, இந்த நாள் முழுக்க நான் போகிற எல்லா இடங்களிலும், நான் சந்திக்கிற எல்லா மனுஷர்கள் முன்பாகவும் உமக்கு சாட்சியாய் ஜீவிக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா என்று ஜெபியுங்க. ஒருவேளை நீங்கள் சந்திக்கிற நபர்களுக்கு அவர்கள் வாசிக்கிற வேதாகமமாக நீங்கள் இருக்க முடியும். ஒருவேளை இந்த நாளில நீங்க சந்திக்கிற நபர்கள் உங்கள் மேல எரிச்சல் அடையலாம், உங்க மேல கோபப்படலாம், உங்களை குற்றப்படுத்தலாம், உங்களை காயப்படுத்தலாம். ஆனால் அவர்கள் தேவனை அறிந்து கொள்ள, இயேசு கிறிஸ்துவை பார்க்க நீங்கள் தான் ஒரே ஒரு வழி. உங்கள் மூலமாக தான் அவர்கள் இயேசுவை பார்க்க முடியும்.
அவர்களாலே காயப்பட்ட பிறகும், அவர்களாலே பாதிக்கப்பட்ட பிறகும் அவர்கள் மேலே அன்பு செலுத்தும் பொழுது, அவர்களை மன்னிக்கும் பொழுது, அவர்களை நேசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் வேதாகமத்தை வாசிக்கிறோம். ஆனால் நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள், தேவனை அறியாத ஜனங்கள் வாசிக்கக்கூடிய வேதாகமம் நீங்களும் நானும் தான். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், நீங்கள் என் ஊழியத்தினால் உண்டான நிரூபங்களாயிருக்கிறீர்கள். நிரூபங்கள். நாம் இந்த உலகத்தார் படிப்பதற்கு அவர்களுக்கு வெளிப்பட போகிற வேதாகமமாக இருக்க முடியும். நாம் தேவனுடைய வார்த்தையை புத்தகமாக வாசிக்கிறோம். ஆனால் இந்த உலகத்து ஜனங்கள் வாசிக்கக்கூடிய புத்தகமாக, வேத புத்தகமாக நீங்களும் நானும் இருக்க முடியும். அதை உணர்ந்து செயல்பட கர்த்தர் நமக்கு கிருபை கொடுக்கும்படியாய் அவரிடத்துல அந்த காலை வேளையில ஜெபிப்போம். அதோடு கூட இந்த நாள் நாம் சந்திக்கிற எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் விசுவாசத்தை இழந்து போகாம கர்த்தர் மேல பற்றுதலாய் இருந்து கர்த்தரை மாத்திரம் நம்பி, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாசத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யும்படி கர்த்தரிடத்துல கேட்போம். இந்த உலகத்திலே நாம் இருந்தாலும் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. இந்த உலகத்தில் நாம் போகும் பொழுது பாவ கரைப்பட வாய்ப்பு உண்டு, பாவத்தில் விழுந்து போக வாய்ப்பு உண்டு, பாவத்தில் இழுக்கப்பட வாய்ப்பு உண்டு. ஆனால் நமக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை பரிசுத்தமாகவே, பாவம் நிறைந்த உலகத்துல, இருள் சூழ்ந்த இந்த உலகத்துல வெளிச்சமாக பரிசுத்தமாக நம்மை வாழ வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த விருப்பத்தை உணர்ந்தவர்களாய் காலையிலேயே நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த நாள் முழுக்க நான் பரிசுத்தமாக வாழ உதவி செய்யுங்க. என் பார்வையில், என்னுடைய பேச்சில், என்னுடைய நோக்கங்களில, என்னுடைய செயல்களில, என்னுடைய சிந்தனையில பரிசுத்தம் வெளிப்படட்டும் என்று ஜெபியுங்க. ஆண்டவரே, இந்த நாள் முழுக்க நீர் எனக்காக செய்கிற காரியத்தை காணும்படி என் கண்களை திறந்தருளும் என்று கேளுங்க. அன்றைக்கு எலிசாவை சுற்றிலும் ஒரு சத்ருவின் கூட்டம் அந்த மலையை சுற்றிலும் சூழ்ந்திருந்த பொழுது அந்த எலிசாவின் வேலைக்காரன் பயந்தான். 1 ராஜாக்கள் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் எலிசாவோ சமாதானமாக இருந்தார். அவரோ விசுவாசத்தோடு இருந்தார். எந்த பயமும் இல்லாமல் இருந்தார். காரணம், அவர் கண்களாலே தேவன் கொடுத்த பாதுகாப்பை பார்க்க முடிந்தது. அந்த எலிசா ஜெபம் பண்ணுகிறார், ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற பாதுகாப்பை காணும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்று.
அந்த எலிசாவின் வேலைக்காரன் கண்கள் திறக்கப்பட்ட பொழுது அவர்களை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் நிற்கிறதை அவரால் பார்க்க முடிகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்மை காக்கும்படி கர்த்தர் தேவ தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இந்த இயற்கை உலகத்தில் நாம இருந்தாலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் கர்த்தர் நம்மை போஷிக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் கர்த்தரே நம்மை நடத்துகிறார். அதை காணும்படி கண்களை திறந்தருளும் என்று கேட்போம். அதனால காலையிலேயே கர்த்தர் சமூகத்தில் அந்த நாளிலே நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்து, ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒப்பு கொடுத்து, ஒவ்வொரு காரியத்தையும் ஒப்பு கொடுத்து, ஒவ்வொரு சூழ்நிலையை சந்திக்க போகிற ஒவ்வொரு மனிதர்களையும் ஒப்பு கொடுத்து அந்த நாளை நாம் ஆரம்பிப்போமானால் அந்த நாள் முழுக்க தேவன் நடத்துகிறதை நம்மால் உணர முடியும். தேவன் நடத்துகிறதை நம்ம உணர்ந்தோமானால் தேவனை வாய் திறந்து துதிக்க ஆரம்பிப்போம். தேவனுக்கு நன்றி செலுத்த ஆரம்பிப்போம். எந்த இடத்துல இருந்தாலும் என்னை கர்த்தர் நடத்துகிறார், என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார், அவர் என் தலையை உயர்த்துவார், அவர் என்னை வாழ வைப்பார், அவர் எனக்கு வழிகளை திறந்து கொடுப்பார், அவர் எனக்கு முன்பாக சென்று தடைகளை உடைத்து கோணலானவைகளை செவ்வையாக்குவார், அவர் எனக்கு குறித்ததை நிறைவேற்றுவார் என்கிற நிச்சயம் நமக்குள்ள இருக்கும். அதனால அருமையான தேவ பிள்ளைகளை, தேவ சமூகத்துல அதிகாலை வேளையில படுக்கையிலிருந்து எழுந்த உடனே இந்த ஜெபத்தை சொல்லி ரோமர் 12வது அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்து இப்பொழுது சொல்லப்பட்ட காரியங்களை எல்லாம் வாய் திறந்து சொல்லி ஜெபித்து அந்த நாளை ஆரம்பியுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்கள் காரியங்களை எல்லாம் ஜெயமாய் மாற்றுவாராக. ஆமேன்.